அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல இந்த ஸ்டாக்ஸை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம ரெக்கமெண்ட் பண்றது இல்ல. நீங்க எந்த பங்கை வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட அட்வைஸ் எடுத்துட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம ப்ரோக்ராம்குள்ள போலாம். விவேக் கார்வா சார் இருக்காரு மார்க்கெட் அப்டேட் கொடுக்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ ஃபுல்லாவே வந்து இப்போ ரொம்ப ஹாட்டா போயிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த ட்ரம்ப்போட வரி விதிப்பு தான்.
ம்
இருபத்தஞ்சுல இருந்து இப்ப ஐம்பது பர்சன்டா ஆயிட்டாரு. இப்ப இந்தியாவோட எந்த ஒரு வர்த்தகமும் இப்ப வந்து இந்த பிரச்சனை முடியிற வரையும் பண்ணவும் கூடாது அப்படின்ற மாதிரி போட்டாரு. ஸோ மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஃப்ரைடே டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேல கம்ப்ளீட்டா விழுந்துருச்சு.
ம்
இப்போ இதோட இம்பாக்ட் வந்து இன்னும் எந்த அளவுக்கு இன்னும் மார்க்கெட்டை வந்து பாதிக்கும் சார்?
ம்
அவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் வந்து நியூஸ் படிச்சேன். ஸோ அவர் சொல்றாரு அமெரிக்காவில் வந்து அந்த பங்கு சந்தைக்கு இது வந்து நல்லா பாசிட்டிவா இருக்கு நம்ம வந்து போட்ட வரியினால அப்படின்ற மாதிரி அவரு ஒரு அறிக்கை சொல்றாரு.
ம்
நம்மளுக்கு வந்து பணம் வந்து டாலர்ல கொட்ட போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ இதனால இப்ப இப்ப இது இந்தியான்ட்டு இல்ல, எல்லா கண்ட்ரீஸ்க்குமே அவர் வந்து ஒவ்வொரு பர்சன்டேஜ் வந்து நிறைய போட்டிருக்காரு.
ம்
எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆயிருக்கும். ஸோ எல்லா கண்ட்ரிக்குமே வந்து ஷேர் மார்க்கெட்டும் வந்து அஃபெக்ட் ஆகும்.
ம்
இப்போ நமக்கும் பார்த்தீங்கன்னா அதோட இம்பாக்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு மார்க்கெட்ல. ஸோ இன்னும் என்ன பிரச்சனைகள்லாம் இதனால வரும், இதை எப்படி சால்வ் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லுங்க சார்.
ம் ஓகே, ஒன்று வந்து மேடம், இந்த பர்மனெண்ட்லி எப்போ சால்வ் ஆகும்னா மூணு வருஷத்துக்கு அப்புறமா வந்து ட்ரம்ப்போட டேர்ம் வந்து முடிஞ்சிடும் இல்லை, அப்போதான் பர்மனெண்ட் சொல்யூஷன் வரும் இதுக்கு. ஓகே, ஸோ ஸோ என்னன்னா அவரோட பதவி வந்து இன்னும் மூணு வருஷம் இருக்கு ஆல்மோஸ்ட், ரைட்? ஸோ அது முடிஞ்ச அப்புறம் மேபி பர்மனெண்ட் சொல்யூஷன். ஆனா ஓகே, இது this is என்ன சொல்றது, ஒரு ஜோக் இது. ஆனா என்னன்னா, ஆன் சீரியஸ் நோட், இந்த மார்க்கெட்டுக்கு வந்து எப்பயுமே என்ன தேவைன்னா ஒரு விசிபிலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, என்ன ஆக போகுதுன்னு கிளியர் கட்டா மார்க்கெட்டுக்கு தெரிஞ்சா அந்த ஏத்த மாதிரி மூவ்மெண்ட் வந்து மார்க்கெட்ல வந்து வரும். ஓகே, எப்பயுமே அன்சர்டன்டி என்ன ஆக போகுது அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ல வந்து மார்க்கெட் வந்து பெருசா வந்து மூவ்மெண்ட் கொடுக்காது. அன்சர்டன்டில வந்து மார்க்கெட் ஒரு ரேஞ்சில் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா கீழே போயிட்டு இருக்கும். அதுதான் இப்போ ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த டேரிஃப்னால என்ன ஆகும், என்ன டிஸ்கஷன் ஆக போகுது, ஆகுமா இல்லையா, என்ன ரேட்ல ஃபைனலைஸ் ஆகும், அது வந்து மார்க்கெட்டுக்கு எதுவுமே தெரியாது, ரைட்? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன ஆகும்னா, ஆல்ரெடி நிறைய கம்பெனிஸ், எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணலாம், இன்னும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுமா இல்லையா, வெயிட் பண்ணி பார்க்கலாமா, அதெல்லாம் ஆல்ரெடி அவங்க வந்து யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரைட்டா? ஸோ என்ன ப்ரொடக்ஷன் வந்து கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும். ப்ரொடக்ஷன் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சேல்ஸ் எஃபெக்ட் ஆகும். சேல்ஸ் எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா கம்பெனியோட ப்ராஃபிட் கம்மியாகும். ப்ராஃபிட் கம்மி ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே வரும். இதுதான் வந்து ஒரு சைக்கிள். ஓகே, ஸோ அதனால வந்து இந்த டேரிஃப் இஷ்யூனால இப்போ வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே போயிட்டு இருக்கு. இன்னும் கீழே போகலாமா? டெஃபினெட்லி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்ல இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் கீழே போனால் இன்ஃபேக்ட் சென்செக்ஸ் வந்து ஆல்ரெடி எயிட்டி தௌசண்ட் கீழே வந்து நேற்று முடிஞ்சிருக்கு, க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, இப்போ இங்கே வந்து ரெண்டு மூணு விஷயம் மேடம். ஓகே, என்னன்னா ஒன்று, இவ்வளோ வரைக்கும் இவ்வளோ வரைக்கும் வந்து ட்ரம்ப் வந்து டீல் பண்ணது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எந்தெந்த நாடு எந்தெந்த நாடோட டீல் பண்ணியிருக்காரோ அந்த நாடெல்லாம் வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து ஆல்ரெடி சரண்டர் பண்ணியாச்சு. ஓகே, எப்படின்னா எப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப் யூரோப் வந்து ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் கிட்ட வந்து சரண்டர் பண்ணியாச்சு.
ஓகே.
ஓகே, ஜப்பான் பாருங்க, ஆல்மோஸ்ட் ட்ரம்ப் கிட்ட வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துல வந்து வியட்நாம், வியட்நாம்ல வந்து என்னன்னா யூஎஸ் எக்ஸ்போர்ட் பண்ணா எல்லாமே ஃப்ரீ, ஆனா வியட்நாம் எக்ஸ்போர்ட் பண்ணா இருபது பர்சன்ட் டேரிஃப். என்ன அர்த்தம்? ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க அவங்களும். ஸோ அதுக்கப்புறமா நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, ஆப்பிளோட சிஇஓ வந்து ஒரு கோல்டு ஐட்டம் வந்து ட்ரம்ப்புக்கு கிஃப்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து ஹண்ட்ரட் மில்லியனோ ஹண்ட்ரட் பில்லியனோ ஏதோ வந்து டாலர் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம் யூஎஸ்லன்னு சொல்லி அவரை அவருக்கு வந்து இது ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு அளவுக்கு ட்ரம்ப் என்ன எதிர்பார்க்குறாரோ அது வந்து அவருக்கு கட்சிட்டு கூட இருக்கு. ஏன்னா நிறைய நாடு வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே உள்ள வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனா இது வந்து இந்த மாதிரி மிரட்டி பண்றது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லை. ஓகே, ஸோ நான் என்ன சொல்றேன்னா இவ்வளோ வரைக்கும் டீல் பண்ணது வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு புலியும் பூனைக்கும் சண்டை அந்த மாதிரி. ஓகே, ஸோ கண்டிப்பா வந்து புலி ஜெயிக்கும். ஸோ ட்ரம்ப் வந்து இங்க புலி தான். ஓகே, பாக்கி யூரோப்பு, ஜப்பானு, வியட்நாம் இந்த மாதிரி நிறைய நாடு வந்து சரண்டர் பண்ணது எல்லாம் வந்து பூனை. ஸோ புலிக்கு பூனை சண்டை இருக்கும்போது புலி வந்து ஜெயிச்சிச்சு இத்தனை இவ்வளோ வரைக்கும். இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா இந்தியாவை வந்து மிரட்ட பார்த்தாரு. நம்ம வந்து கிளியரா வந்து பிரதமர் என்ன சொன்னாரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல இருந்து, நாங்க வந்து எந்த காம்ப்ரமைஸ் வந்து எங்க விவசாயிங்களுக்கு எல்லாம் வந்து பண்ண மாட்டோம். ஏன்னா யூஎஸ் என்ன பார்க்கறது எதிர்பார்க்குதுன்னா நம்மளோட அக்ரிகல்ச்சர் செக்டர் பிளஸ் நம்மளோட ஃபார்ம் செக்டர் அதை வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி. ஓகே, இதே ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் ப்ரொடெஸ்ட் பண்ணி அப்போசிஷன் இவ்வளோ பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து கரெக்டாக கவர்மெண்ட் வந்து நாங்கள் இதில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம்னு சொல்லும் போது இவங்க வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வீக் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி. ஓகே, ஆனா உண்மை என்னன்னா நாங்க பண்ண மாட்டோம்னு கிளியர் மெசேஜ் வந்து கொடுத்தாச்சு.
பிளஸ் சைனா சைனா வந்து நாங்க வந்து சரண்டர் ஆக மாட்டோம் ஃபுல்லா சொல்லிட்டாங்க. அப்புறம் ரஷ்யா புட்டின் வந்து கிளியர் கட் அதுவும். ஸோ இவ்வளோ வரைக்கும் நடந்தது வந்து பூனைக்கும் புலிக்கும் சண்டை, இப்போ வந்து புலிக்கும் புலிக்கும் சண்டை ஆயிட்டு இருக்கு.
<laughs> ம்.
புரியுதா? ஸோ ஸோ என்னன்னா ஸோ நம்மளோட பிரதமர் கூட புலின்னு சொல்லுவேன், நான் ட்ரம்ப் கூட புலின்னு சொல்லுவேன். ஓகே, இங்க வந்து சரண்டர் பண்ண மாட்டோம்னு கிளியரா அவருக்கு வந்து தெரியுது. இவங்க வந்து காம்ப்ரமைஸ் இவ்வளோ ஈஸியா வந்து நான் வந்து மிரட்ட முடியாது தெரியும் போது மேபி அவருக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கூட உள்ள ஆயிட்டு இருக்கு. ஓகே, சில விஷயம் வந்து உங்களால முடியலன்னா உள்ள எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவருக்கு வந்து ஃபீலிங் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லி அவர் வந்து அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. ஒன்னு. ரெண்டாவது வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டாரிஃப் போட்டாரு, இன்னும் இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து இன்னும் அப்ளிகேபிள் ஆகல. அவர் என்ன டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காருன்னா டுவெண்ட்டி செவன்த், இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம். ஸோ இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்தா அது வந்து ஆக்சுவலா அப்ளிகேபிள் ஆகும். அது ஒண்ணு. ரெண்டாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த்து யூஎஸ்ல இருந்து ஒரு டீம் வர மாதிரி இருக்கு இந்தியாவுக்கு. ஸோ என்ன கேல்குலேஷன் பாருங்களேன், டுவெண்ட்டி செவன்த்ல இருந்து இது அப்ளிகேபிள் ஆகும் ஐம்பது percent tariff, twenty fifth team வருது. ஸோ என்ன அர்த்தம், ஒரு ப்ரெஷர் போடுற டெக்னிக் இது, ரைட்டா? ஸோ பார்த்துடுங்க, நீங்க வந்து டீல் பண்ணலாம்னா டுவெண்ட்டி செவன்த்ல இருந்து இவ்வளோ டேரிஃப் ஆயிடும். ஸோ எங்களோட ஆளுங்க வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வராங்க, அப் அதுக்குள்ள நீங்க வந்து டீல் பேசிடுங்கன்னு சொல்லி இது ஒரு மிரட்டுற டெக்னிக் இது. ஓகே, இப்போ இன்னொன்னு என்ன ஆயிட்டு இருக்குன்னா, நேத்து வந்து நேத்து முந்தா நேத்து வந்து ராஜ்நாத் சிங் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. என்னன்னா சில F thirty five fighter jets வந்து யூஎஸ் கிட்ட வாங்குற மாதிரி இருந்தது, அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க ஆர்டர். ஓகே, அதே மாதிரி ஸோ அதனால அவர் வந்து இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காருன்னா, நாங்கள் வந்து ட்ரேட் நெகோசியேஷனே பண்ண மாட்டோம் டேரிஃப் இஷ்யூ வந்து சால்வ் ஆகிற வரைக்கும். ரைட், டேரிஃப் இஷ்யூ எப்போ சால்வ் ஆகும்?
ஓகே.
ட்ரேட் நெகோசியேஷன் பண்ணாதான் சால்வ் ஆகும். ஸோ இது வந்து சிக்கன் அண்ட் எக் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க இல்ல, இது பண்ணாதான் இது, இது பண்ணாதான் இது ஆகும்.
ம்.
ஆனால் நான் வந்து நெகோசியேஷனே பண்ண மாட்டேன் டேரிஃப் இஷ்யூ சால்வ் பண்ற வரைக்கும். நான் டேரிஃப் இஷ்யூ சால்வ் பண்ணுறது நெகோசியேஷன் பண்ணி தான் ஆகணும். ரைட், ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து ஆல்ரெடி இருக்கு.
ஓகே.
இன்னொரு விஷயம், ஏன் இவர் வந்து திடீர்னு யூஎஸ் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா இருக்குன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த கொஞ்ச நாள் முன்னாடி அந்த பஹல்காம் அட்டாக்கு அப்புறமா கான்ஃபிளிக்ட் ஆகுறதுல வந்து இந்தியா வந்து சக்சஸ்ஃபுல்லா பாகிஸ்தான் யூஸ் பண்ற யூஎஸோட சில ஜெட்ஸை வந்து அடிச்சிருக்காங்க நல்லா. ஓகே, ஸோ என்னன்னா அதுக்காக இன்னும் ரெண்டு மூணு கண்ட்ரி, இன்ஃபேக்ட் நேற்று வந்து சுவிட்சர்லாண்டும் இன்னொரு நாடு, எந்த நாடு எனக்கு ஞாபகம் இல்லை, சுவிட்சர்லாண்டும் இன்னொரு நாடு வந்து already F thirty five order வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ என்ன ஆயிட்டு இருக்குன்னா எல்லா பக்கமும் வந்து ஸோ இவ்வளோ வரைக்கும் எல்லாரையும் மிரட்டியாச்சு, ஈஸியாக டீல் பண்ணியாச்சு.
ஓகே.
இவ்வளோ இப்போ வந்து புலிகு புலிகு சண்டை மாதிரி. ஸோ ஒரு சைடில் வந்து இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ரஷ்யா கிட்ட டீல் பண்ணிட்டு தான் இருப்போம். ரஷ்யா இன்னைக்கோட ஃப்ரெண்ட் இல்லை இந்தியா, ரஷ்யா வந்து போன ஐம்பது வருஷத்தோட friend, right? Plus S C O meeting வந்து சைனாக்கு போகுது. ஸோ இது இது அவருக்கு இப்போ என்ன பயம்னா, இது பண்றதுனால இந்தியா, சைனா அண்ட் ரஷ்யா வந்து க்ளோஸ் வந்தா இது வந்து திருப்பி அகேன்ஸ்ட் யூஎஸ்க்கு வந்து ஒரு த்ரெட்டா இருக்கும்னு சொல்லி. ஏன்னா யூஎஸ், இந்தியா அண்ட் சைனா மட்டும் நீங்க வந்து பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய population. Okay, now coming to tariff again. இந்த டேரிஃப் வந்து ரொம்ப நாள் வந்து இருக்க போறது இல்லை. எதுக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மா மேல வந்து நான் டேரிஃப் போடுவேன்னு சொன்னார். ஓகே, டெம்பரரி அது இதுன்னு எஃபெக்ட் ஆகும் டெஃபினட்டா. அதனால தான் மார்க்கெட் வந்து கீழே போயிட்டு இருக்கு. ஆனா உதாரணத்துக்கு ஆல்மோஸ்ட் அறுபது சதவீதம் எக்ஸ்போர்ட் வந்து நம்ம ஃபார்மாவோட வந்து யூஎஸ்க்கு பண்றோம். ஓகே, இப்போ யூஎஸ் வந்து டேரிஃப் போட்டா என்ன ஆகும்? அந்த காஸ்டிங், அந்த டேக்ஸ் அமௌண்ட் வந்து யார் கொடுக்க போறா? கன்சம்ஷன் கஸ்டமர் தானே கொடுக்க போறா திருப்பி, ரைட்? ஸோ அந்த மாத்திரை வந்து அமெரிக்காவுக்கு போகும்போது ஒரு அமெரிக்கால இருக்கிற ஆள் வந்து அந்த மாத்திரையை வாங்கணும்னா அது வந்து ஐம்பது பர்சன்ட் ரேட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னு வைங்களேன், அது யாருக்கு பாதிக்கப்பட யாரை பாதிக்கப்பட போகுது? ஃபைனலி அமெரிக்கன்ஸ் தான் அது வந்து அடிபடும், ரைட்டா? ஸோ இந்த மாதிரி பண்ணால் இது வந்து கண்டிப்பாக முடியாது. இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம இந்தியானா வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் அவரே வந்து ஒன் ஸ்டெப் கீழே வந்து நெகோசியேஷனுக்கு கண்டிப்பாக ரெடி ஆவாங்க. ஓகே, சரி, ஒருத்தர் ஒருத்தர் என்கிட்ட ஒரு கிளைண்ட் பேசும்போது சொன்னார், சார் அப்போ அவங்க மேனுஃபேக்சர் பண்ணலாம்ல ஃபார்மா. பாஸ், என்னன்னா ஒரு ஃபார்மா நீங்கள் வந்து ஒரு பிளான்ட் போட்டு ஆர்என்டி பண்ணி அந்த மாத்திரையை வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஆர்என்டிக்கே சில டைம் வந்து அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் எடுக்கும், ரைட்டா? இன்னைக்கு வந்து நான் வந்து யூஎஸ்ல அதிகமாக டேக்ஸ் போட்டேன்னு சொல்லி நாளைக்கு வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து அமெரிக்கால ஒரு ஒரு ஃபார்மா கம்பெனி உடனே ஸ்டார்ட் பண்ணி மாத்திரை விற்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து ஆவற கதை இல்லை இது. அது வந்து நம்ம மனசுல யோசிக்கலாம், ஆனா அதை பண்றதுக்கு வந்து பத்து வருஷம் கூட, ரைட்? ஸோ இது வந்து அவங்களையும் பாதிக்கப்பட போகுது கண்டிப்பா. ஸோ ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, இது வந்து அவங்க இப்போ வந்து அதான் ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான் இதெல்லாம், வேற எதுவும் இல்லை. ஸோ நான் ரொம்ப பயப்படல இந்த டேரிஃப் டேரிஃப்னால. ஸோ இது வந்து பாதிக்கும், அமெரிக்காவுக்கு கூட பாதிக்கும். அது பாதிக்கப்படும் போது பாதிக்கும் போது அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கஷனுக்கு வருவார். சரி, இப்போ இந்தியாவில் வந்து சில பொலிட்டீஷியன்ஸ் வந்து மிஸ்கைட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று முந்தா நேற்று கூட ஒருத்தர் வந்து நான் கூட ரிப்ளை பண்ணேன். என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து சீப் ஆயில் வாங்கும்போது கவர்மெண்ட் வந்து எந்த பெனிஃபிட்டும் மக்களுக்கு கொடுக்கல, இப்போ டேரிஃப் வந்து மக்கள் தான் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி. இல்லைங்க, ஒன்னே ஒன்று கிளியரா வைங்க, இந்த டேரிஃப் வந்து நீங்க இந்தியாவுக்குள்ள வாங்குற பொருளுக்கு மேல இல்லை. ஓகே, இந்த மாதிரி பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட வந்து நீங்க வந்து பத்திரமா இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஆன்டி இந்தியா பாஷை தான் பேசிட்டு இருக்காங்க. டேரிஃப் வந்து நம்ம வந்து இந்தியா வந்து யூஎஸ்க்கு என்ன எக்ஸ்போர்ட் பண்றோமோ அந்த பொருளுக்கு தான் டேரிஃப்.
என்ன அர்த்தம்? யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ற பொருளை வந்து விலையை வந்து கூடணும்னு சொல்லி அவர் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ that U S companies வந்து இந்தியா கிட்ட வாங்கக்கூடாது, அவங்க அங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணிக்கணும். புரியுதா? ஸோ அதுதான் டேரிஃப். ஸோ இந்தியாவில் வந்து நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா இந்தியாவில் எந்த டேரிஃபும் இல்லை. யூஎஸ் வந்து வெறும் யூஎஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ற பொருள்களை மட்டும் தான் டேரிஃப் வந்து அவங்க போட முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை வந்து ஜப்பானுக்கோ ஆஸ்திரேலியாக்கோ ஜெர்மனிக்கோ வேற எங்கேயும் வந்து நம்ம வந்து சப்ளை பண்றோம்னா அதுல வந்து என்ன ரேட் இருக்கோ அதான் போயிட்டு இருக்கோம். ஸோ வேர்ல்டு ஓவர் வந்து என்னன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட் டு யூஎஸ் அதுக்கு மட்டும்தான் டேரிஃப். அது நம்மளோட பொதுமக்கள் இங்க வந்து காமன் மேனுக்கு வந்து எந்த எஃபெக்டும் ஆக போகிறது இல்லை. இந்த மாதிரி எவ்வளோ பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து டோட்டல் அண்ட் டோட்டல் மிஸ்கைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து காமன் சென்ஸா யூஸ் பண்ணி இங்க வந்து அரசியல் பேசக்கூடாது, இது காமன் சென்ஸ் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ அது மட்டும் பத்திரமா இருக்கும். அண்ட் என்னன்னா எந்தெந்த ப்ராடக்ட் எந்தெந்த கம்பெனிஸ் வந்து ரொம்ப யூஎஸ் ஃபோக்கஸ்டா இருக்கோ, ரைட், அந்த கம்பெனிஸை தான் முதல்ல பாதிக்கும். ஏன்னா அவங்களோட ப்ராடக்ட் வந்து விலை கூடும், கூடுனா மேபி சப்ளை வந்து அவங்க வந்து கம்மியாக பண்ண முடியும். ஆனால் மற்ற நாடுகள்லாம் வந்து சப்ளை, இப்போ ஒரு கம்பெனி வந்து ஆப்பிரிக்காவுக்கு தான் எல்லாம் சப்ளை பண்ணுறதுன்னா அதில் வந்து எஃபெக்டே ஆகாது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா இது வந்து ஒரு இவால்விங் சுச்சுவேஷன். இன்னைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், மண்டே என்ன ஆகும், அது வந்து டியூஸ்டே என்ன ஆகும், அதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேச முடியாது. இது வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கும். ஆனா இந்தியா வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மெச்சூரிட்டியோட நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்குன்னா நீங்க கவனிப்பீங்க, அவரு அங்கிருந்து யூஎஸ்ல இருந்து யூஎஸ் பிரசிடென்ட் வந்து கத்துட்டே இருக்காரு. ஓகே, ஆனா இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுக்கல. பப்ளிக் மீட்டிங்ல வந்து ஒரே ஒரு வாட்டி சொன்னார், நாங்க வந்து நெகோசியேஷன் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். அது வந்து கிளியர் மெசேஜ் வந்து யூஎஸ்க்கு போயாச்சு, ரைட்டா? So direct one to one சண்டை போடணும் இல்ல, அது வந்து ஒரு பிரதமரோட பண்ற வேலை இல்லை. அது வந்து இவர் கம்முன்னு இருக்காரு. ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது யாரு? Ministry of external affairs. Okay, so என்னன்னா பிரதமரோட ஒரு ஜூனியர் தான் வந்து ட்ரம்ப்புக்கு பதில் கொடுக்குறாரு, டைரக்டா பதில் கூட கொடுக்கல.
ம்.
புரியுதா? இதனால என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகுது. என்னடா நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன், நீ கம்முன்னு இருக்க. ஓகே, உன்னோட ஒரு ஜூனியர் தான் வந்து பதில் கொடுக்குறாரு. Of course all respects to நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர், சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவரு செகண்ட் லைன், அவர் ஜூனியர், பிரதமருக்கு கீழே தானே வருவாரு, ரைட்டா?
ஓகே.
ஸோ நான் நான் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா, நான் பதில் கொடுத்துட்டு இருக்கேன், நீ பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, நீ பதில் கொடுக்காம உன்னோட ஜூனியர் வந்து பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தா எவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் மனசுல.
ம்.
ஸோ இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் மாதிரி வந்து நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, யார் யார் வந்து இதுல அரசியல் அரசியல் யோசிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க, சொல்லிட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப கிளியரா இருக்கோம். எஸ், கொஞ்சம் அங்கங்க லாசஸ் ஆகலாம், ஆனா நம்ம வந்து நம்மளோட பொசிஷனை வந்து சரண்டர் பண்ணல.
Okay sir. So இப்போ இன்னும் இப்ப வ- வரும் வாரம் எதுவுமே ஆ அதுதான் சார்.
okay, ஸோ இப்போ என்ன ஆக போகுது நெக்ஸ்ட்? ஆமா, அதான் சொல்றேன். என்ன ஆக போகுதுன்னா, பேஸ் நான் சொன்ன மாதிரி இது வந்து இவால்விங் சுச்சுவேஷன். நெக்ஸ்ட் என்ன நியூஸ் வருது, என்ன நியூஸ் வந்து அந்த நியூஸ் பேஸ்டாக தான் மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் வந்து கிடைக்க போகுது. ஓகே, ஸோ சரி, என்னன்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் மூணு மூன்றரை வருஷம் இருக்கு ட்ரம்ப்புக்கு, ரைட்டா?
ம் ம்
பர்மனன்ட் சொல்யூஷன் அவர் வந்து பதவி வந்து முடியும் போது ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிடும். ஸோ எல்லா நாடும் வந்து ஃபார் எவர் இருக்க போகுது. இந்த பிரச்சனை பண்ற இஷ்யூஸ் வந்து எல்லாமே டெம்பரரி. இது வந்து ஒரு மாசத்துல சால்வ் ஆகுமா, ஒரு நாள்ல சால்வ் ஆயிடுமா, அது வந்து நம்மளால வந்து சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து வேல்யூவேஷன்ஸ் வந்து ஃபேரா தான் இருக்கு. ஸோ நான் மட்டும் என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து மார்க்கெட் இந்த மாதிரி பேனிக்ல ஏதாவது ஒரு கீழே போயிட்டு இருக்கும் போது நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அக்யூமுலேட் பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் எந்த மாதிரி செக்டர் பண்றது? சிம்பிள், மார்க்கெட் கீழே போகும்போது எல்லாமே கீழே போகுது, ரைட்டா? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு கம்பெனி இந்தியாவில மட்டும் தான் சப்ளை, ஓகே, நான் பேர் எதுவுமே எடுக்கல, இந்தியாவில தான் மட்டும் தான் சப்ளை, இந்தியாவில மட்டும் தான் பிசினஸ் பண்றாங்க, இந்தியாவில தான் கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்தியாவுக்குள்ள தான் இருக்கு. யூஎஸ்ல இருந்து ஒரு பொருள் வாங்கல, யூஎஸ்ல இருந்து ஒரு பொருள் யூஎஸ்க்கு வந்து ஒரு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணல. இப்போ மார்க்கெட் விழும்போது அந்த கம்பெனி உழுதா? கண்டிப்பா அந்த கம்பெனியும் மார்க்கெட்ல வந்து கரெக்ஷன் வருது, ரைட்டா?
ம்
ஆனா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? எந்த சம்பந்தமும் இல்லை. ஜஸ்ட் because நம்ம மார்க்கெட் விழுந்துட்டு இருக்கு சொல்லி அந்த மாதிரி கம்பெனிஸும் விழும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, domestic focused companies domestic focused companies அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க, நீங்க இருந்தாலும் சம்பாதிப்பீங்க. எதுக்குன்னா என்னைக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் மேல போகணும்னு ஐடியாவோட வந்து வந்ததோ அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த கம்பெனிஸ் தான் ஏறும். ஏன்னா ஒரு சமயத்துக்கு அப்புறமா வந்து எல்லா இன்வெஸ்டர்ஸும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஏன் இந்த கம்பெனியை அடிச்சோம், இதுக்கும் யூஎஸ்க்கும் என்ன சம்பந்தம், ரைட்டா? ஸோ ஒரு உதாரண ஜஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய பேங்கே எடுப்போம், ஜஸ்ட் எக்ஸாம்பிள் எஸ்பிஐன்னு எடுப்போம். ஓகே, இது பையிங் ரெக்கமெண்டேஷன் இல்லை, ஜஸ்ட் சாம்பிள் எக்ஸாம்பிள். இப்போ எஸ்பிஐயோட கஸ்டமர் எங்க? இந்தியாவுக்குள்ள. எஸ்பிஐயோட எல்லா என்ன சொல்லுவாங்க அந்த சப்சிடியோட பிஸ்னஸ் எங்க? இந்தியாவுக்குள்ள. எஸ்பிஐயோட ஃபுல் அண்ட் ஃபுல் ரெவன்யூ இந்தியாவிலேருந்து தான் வருது. யூஎஸ்ல ஏதோ வருதா? எதுவுமே வரல. ஓகே, யூஎஸ்ல பிஸ்னஸே இல்லை. ஏன்னா அவங்க வந்து பேங்க்கு, யூஎஸ்ல வந்து வெறும் பிரான்ச் வச்சிருப்பாங்க, அதுல வந்து டேரிஃப் போட முடியாது. ஏன்னா இது வந்து வெறும் பேங்கிங் செக்டர். இப்போ மார்க்கெட் கீழே போறதுனால இப்போ எஸ்பிஐ கீழே போகுதுன்னு வைங்களேன், ரைட், என்ன ஆகும்? மார்க்கெட் ரிகவரி ஆகும்போது எஸ்பிஐ கூட ரிகவரி ஆகும்ல ஃபர்ஸ்ட். எதுக்குன்னா டேரிஃபுக்கும் எஸ்பிஐக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. புரியுதா சொல்ல வர்றது?
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணிட்டு எந்தெந்த கம்பெனிஸ் வந்து இந்தியாக்குள்ள அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோ அந்த கம்பெனிஸை வந்து நீங்க வாங்குவோம். உங்களால முடியலையா நீங்க அட்வைசர் கிட்ட ஹெல்ப் எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கணும், இல்லை தப்பே இல்லை.
ஓகே.
நிறைய பேர் அவங்களே நானே பண்ணிடுறேன்னு சொல்லி தான் தப்பு பண்றாங்க. ஸோ நீங்க வந்து உங்க அட்வைசர் கிட்ட அப்ரோச் பண்ணி நீங்க ஹெல்ப் எடுங்க. ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் உங்களை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும். எல்லாமே நல்லா இருக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா ரேட்டும் கிடைக்காது, நல்லா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஆனா இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும்போது தான் நல்லா ரேட்டும் கிடைக்கும், நல்லா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அண்ட் லிக்விடிட்டியும் இருக்கும். எல்லாரும் விற்கும் போது நீங்க ஈஸியா வாங்கலாம்.
ரைட்டா? ஸோ காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி முதலீடு செய்யுங்க. இந்தியா ஸ்டோரி இன்டாக்டாக இருக்கு. சில வெறும் நான் என்ன சொல்லுவேன்னா, சில முட்டாள் பசங்க தான் வந்து டெட் எக்கானமி நம்பலாம். ஆனால் நம்மளது வந்து டெட் எக்கானமியில் நம்ம வந்து இன்னும் நம்பர் ஒன் எக்கானமி இந்த வேர்ல்டு. ஃபோர்த் லார்ஜஸ்ட் ஆல்ரெடி ஆயாச்சு, தேர்ட் லார்ஜஸ்ட் கூட ஆகும் ஜிடிபி வைஸ். ஓகே, ஸோ எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி டெட் எக்கானமி அதுன்னு சொல்லவங்க வந்து அவங்களே நிறையா வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க ஸ்டாக் மார்க்கெட்ல.
Okay
okay, so dead economy சொன்னால் முதல்ல நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வெளியே எடுத்துடணும். அது எடுக்காம டெட் எக்கானமி வெறும் சொன்னால் அதெல்லாம் வந்து மக்களை வந்து ஏமாறுற ஏமாத்துற விஷயம் இதெல்லாம். ஸோ நீங்கள் வந்து எக்கானமியில் நம்புறீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. ஸோ எக்கானமியில் நம்புங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே சார். ஸோ மார்க்கெட்ல வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சார் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அந்த நியூஸ் வந்து எப்படி போனாலும் இதோட பிரச்சனையெல்லாம் எப்போ வந்து முடிய போகுது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆஹ் இந்த டைம்ல நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் சார் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்றதையும் கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். Thank you sir.
Okay madam.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.